சில்லறை விற்பனை நிலையம் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள் அதனை திறந்து வைத்திருக்கிறார்கள். போக்குவரத்து கழகத்திற்கு பேருந்து கட்டண உயர்வு இல்லாமல், பொதுமக்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் தொடர்ந்து மாண்புமிகு முதல்வருடைய திராவிட மாடல் முதல்வருடைய ஆட்சியில் இயங்கி வருகின்ற சூழலில் மற்ற இதர வருவாய் ஈட்டுகின்ற அந்த செயல்பாடுகளில் ஒன்றாகத்தான் இன்றைக்கு சென்னையில் இது மூன்றாவது இடத்தில் இது போன்ற போக்குவரத்து கழகத்திற்கு சொந்தமான இடத்தில் சில்லறை டீசல் பெட்ரோல் விற்பனை நிலையம் திறந்து வைக்கப்படுகிறது. அத்தோடு நாற்பத்தி ஆறு பேருக்கு பணிக்காலத்தில் இறந்த நம்முடைய போக்குவரத்து கழக ஊழியர்களுடைய வாரிசுதாரர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பணி நியமன ஆணை பெற்றவர்களில் கிட்டத்தட்ட பதினான்கு வருட காலமாக காத்திருக்கின்றவர்களிலிருந்து ஐந்து வருட காலம் காத்திருக்கிறவர்கள் வரை நாற்பத்தி ஆறு பேருக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பெண்களும் இன்றைக்கு நடத்துனருக்கான பணி நியமன ஆணையை பெற்றிருக்கின்றார்கள். இதல்லாமல் சுதந்திர போராட்ட தியாகிகள், தமிழுக்காக உழைத்த மொழிப்போர் தியாகிகள், மாற்றுத்திறனாளிகள் போன்றோர் தங்களுக்கான கட்டணமில்லா அட்டையை பெறுவதற்கு போக்குவரத்துறை அலுவலகங்களுக்கு வந்து சிரமப்படுகின்ற நிலைமையை மாற்றி இணையதள வாயிலாக பெறுவதற்கான அந்த நடவடிக்கை தமிழ்நாடு முழுவதற்கும் விரிவுபடுத்தப்பட்டு அதுவும் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்களால் துவங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் சிங்கார சென்னை என்ற அந்த அட்டையின் மூலமாக கட்டணம் இல்லாமல், பணத்தை செலுத்தாமல் கட்டண முறையில பயணிக்கின்ற அந்த முறையை, அந்த என்சிஎம்சி கார்டு என்கின்ற தேசிய அளவில் பயன்படுத்துகின்ற அட்டையை அதை பெறுவதற்கு இதுவரை அவர்கள் பேருந்து நிலையத்திற்கோ பணிமனைக்கோ செல்ல வேண்டிய சூழல் இருந்ததை மாற்றி பேருந்திலேயே நடத்துனரிடத்திலே பெறுகின்ற முறை இன்றைக்கு நடைமுறை கொண்டு வந்திருப்பட்டிருக்கிறது. எனவே பொதுமக்கள் தங்களுடைய நேரத்தை செலவழித்து அலைந்து அதை பெறுகின்ற நிலை மாறி அவர்கள் பயணிக்கின்ற அந்த பேருந்திலேயே நடத்துனரிடத்திலே பெற்று அதையும் அங்கேயே ஸ்கேன் செய்து வாட்ஸ்அப் மூலமாக உறுதி செய்கின்ற அதுவும் மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் மாசு அவர்களால் இன்றைக்கு துவங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி நான்கு நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கிறது. கடந்த பத்து நாட்களுக்கு முன்பாக டெல்லியிலே நடைபெற்ற இந்திய அளவிலான போக்குவரத்துறை அளவிலே செயல்பாட்ட செயல்படுகின்ற சிறப்பாக செயல்படுகின்ற போக்குவரத்து நிறுவனங்களுக்கு பரிசளிக்கின்ற பொழுது சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு சிறந்த பணிக்கான அந்த தேசிய விருது வழங்கப்பட்டது. மாண்புமிகு முதல்வருடைய திராவிட மாடல் ஆட்சியில் தொடர்ந்து சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் புதிய புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிற அந்த சூழலில் புதிய பேருந்துகள், மின்சார பேருந்துகள், மின்சார ஏசி பேருந்துகள், அதல்லாமல் தற்போது பள்ளிகளுக்கே பேருந்துகள் சென்று பள்ளி வளாகத்திற்குள்ளேருந்தே மாணவர்களை அழைத்து அவருடைய இடத்திற்கு கொண்டு விடுகின்ற இந்த நடவடிக்கை என்று இந்த நடவடிக்கைகளை எல்லாம் சிறப்பான சேவையாக கருதிதான் தேசிய அளவில் அந்த விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று தொடர்ந்து இன்னும் கூடுதல் நடவடிக்கைகள் மாண்புமிகு முதல்வருடைய ஆணைப்படி பொதுமக்கள் நலனுக்காக எடுக்கப்பட்டு வருகிறது.
சார், மாற்றுத்திறனாளிகள் நீண்ட நாள் கோரிக்கை அது ஆன்லைன்லேயே பண்ணணும். எவ்வளவு பேர் பயனடைவாங்க ஓவராலா தமிழ்நாட்டுல இல்ல சென்னையில?
இல்ல, நீங்க இதுவரை இப்ப அவங்க நேரடியா போய் வாங்கிட்டு இருந்த நிலை மாறி இனி ஆன்லைன்ல பெற்றுக்கொள்ளலாம்.
ஆன்லைன்ல
இருபத்தைந்தாயிரம் பேர்.
இருபத்தையாயிரம் பேருக்கு மேல இங்க சென்னையில பயன்பெறுவார்கள்.
சார், ஆம்னி பேருந்து
சார், ஸ்மார்ட் கார்டு கொடுத்து ஸ்மார்ட் கார்டு வந்து இப்போ வந்து நடத்துனாவே கொடுத்துருக்க அந்த திட்டத்தை ஏற்படுத்தியிருக்கோம். இது ஃபுல்லாக எல்லா பஸ்லையும் கிடைக்குமா, இல்லை இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்?
இல்ல, எல்லா எல்லா பேருந்துகளையும் அது கொண்டு வருவதற்கான நடவடிக்கை தான் அது. அதுக்கு தான் அதற்கான துவக்கம் இது.
சார்,
படிப்படியாக எல்லா இடத்துலையும்.
படிப்படியா எல்லா இடத்துக்கும் வந்துடும்.
ஆம்னி பேருந்து ஆம்னி பேருந்து விவகாரத்துல தமிழ்நாடை பார்த்து கேரளாவும் தற்போது வரி அதிகரித்திருக்கிறதா ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள்
அது அதாவது வரி அதிகரிக்கல, ஒன்றிய அரசு நம்முடைய உரிமையை பறிக்கின்ற வகையில் அந்த பேருந்துகளுக்கான வரிகளை அவர்கள் வரி வசூலிக்கின்ற எல்லா துறையிலும் எப்படி கபலீகரம் செய்கிறார்களோ அதே போல போக்குவரத்து துறையில தமிழ்நாட்டுக்கு வர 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 வேண்டிய வருவாயை அவர்கள் கபலீகரம் செய்கின்ற அந்த பணியை நாம் நம்முடைய மாநில உரிமை கருதி முடியாது என்று சொல்கிறோம். அந்த அடிப்படையில் கேரளாவும் இப்பொழுது பேசியிருக்கிறார்கள். இருந்தாலும் இந்த நம்முடைய தென் மாநிலங்களுக்குள்ளே ஒரு இணக்கமான சூழலை ஏற்படுத்துவதற்கு அந்த போக்குவரத்து உரிமையாளர்கள் கர்நாடகா அமைச்சரையும் பார்த்திருக்கிறார்கள், கேரளா அமைச்சரையும் பார்த்திருக்கிறார்கள். அதிகாரி மட்டத்தில் அது குறித்து பேசப்படும்.
அது அரசு ரீதியான பேச்சுவார்த்தை இருக்கு கேரளா
சொல்லி சொல்லியிருக்கீங்க, அது என்ன இது ஆரம்பம்?
எட்டு வால்வோ பேருந்து வந்துட்டு நீங்களே பார்த்துட்டீங்க. இன்னும் பன்னெண்டு இன்னும் பன்னெண்டு பேருந்து வரணும். மொத்தம் இருபது பேருந்துகள் வர இருக்கிறது. வந்தவுடன் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைப்பார்கள்.
சார், மாநில அரசுகளிடையே பேச்சுவார்த்தை நடக்குமா? நீங்க கேரளா அரசு
இல்ல, அதிகாரிகள் மட்டத்தில் முதல் கட்டம் பேசினா அதற்கப்புறம் தேவை இருக்கிற பட்சத்தில் பேசப்படும்.
இப்போ எப்படி கபடிக்காரனா என்ன அர்த்தத்துல சார்? இப்போ மத்திய அரசு
அதாவது நமக்கான இப்ப சாலை போக்குவரத்துக்கான வாகனங்களுக்கான வரிகளை நம்ம வசூல் பண்றோம். அது நேஷனல் பர்மிட்டுங்கிற பேர்ல அவங்க எல்லாத்தையும் மொத்தமா எடுத்துட்டு போக பாக்குறாங்க ஒன்றிய அரசு. எல்லாம் எப்படி ஒவ்வொரு துறையிலும் ஜிஎஸ்டின்னு போட்ட பிறகு மாநில அரசிற்கு வர வேண்டிய வருவாய் எப்படி அவர்கள் கபலீகரம் செய்கிறார்களோ அதே போன்றுதான் இதுவும். இது மாநில வருவாய் வந்தால் தான் நாம் இங்க பராமரிப்பதற்கான பயண சூழல் இருக்குங்கிற காரணத்தினால் அந்த உரிமையை விட்டுத்தர முடியாது என்று சொல்லியிருக்கிறோம். நீதிமன்றத்திற்கும் இந்த வழக்கு இருக்கிறது. எனவே அந்த நிலையின் அடிப்பாட்டில் நடவடிக்கை எடுக்கப்படும்.